அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. இரக்க குணம். இரக்க குணம் பச்சாதாபம்.
Worry, everyone. I'll catch the ghost. I know there's no such thing as ghosts, but it does seem like things are getting a little strange around here. There's an explanation.
இரண்டு. மேலிருந்து கீழ். சாம்பல். பஸ்மம். ப இஸ் ம இம் பஸ்மம். மூன்று. மேலிருந்து கீழ். ஏதாவது டேஷ் சொல்லாமல் கட்டாயம் நிகழ்ச்சிக்கு வர வேண்டும். ஏதாவது சாக்கு போக்கு சொல்லாமல். சா இருக்கு, சாக்கு போக்கு சொல்லாமல். ஆறு. இடமிருந்து வலம். குப்பையை டேஷ் குப்பை, மக்காத குப்பை என்று இரண்டாக பிரிக்கலாம். மக்கும் குப்பை, மக்காத குப்பை. மக்கும் ம குயும் மக்கும். நான்கு. மேலிருந்து கீழ். ஒரு வகை தோல் வியாதி சைனியம். சைனியம்னா படை. பா இருக்கு, டை தான் போடணும். நான் ஏழு. மேலிருந்து கீழ். ரோஜா, தாமரை, முல்லை, மல்லிகை போன்றவைகள் மலர்கள். ம லயிர் கையில் மலர்கள். பத்து. இடமிருந்து வலம். பெரிய புராணம் என்ற நூலை எழுதியவர் சேக்கிழார். சேக்கிழார். பதினான்கு. இடமிருந்து வலம். அகர முதல என்று துவங்குகிறது முதல் டேஸ். முதல் குறள். திருக்குறள். குறள். பதினான்கு. மேலிருந்து கீழ். ரசகுல்லா இறுதியில் தலையில் அணிவது. ரசகுல்லாக்கு தலையில் அணிகிறது இது என்ன? குல்லா. கூ இருக்கு இல் லா குல்லா. பதினெட்டு. இடமிருந்து வலம். நஷ்டம் அல்ல. நஷ்டம் இல்லைன்னா லாபம். லா இருக்கு, ப இம் லாபம். பத்தொம்போது. மேலிருந்து கீழ். வேலை. வேலை பணி. பதினைந்து. இடமிருந்து வலம். தொண்டையிலிருந்து கிளம்புவது. தொண்டையிலிருந்து என்ன சத்தம் வரும்? குரல். குரல். பதிமூன்று. மேலிருந்து கீழ். சமமற்ற முறையில் நடத்துவது. பேதம் பார்க்கறது. அது என்னது? பாகுபாடு. பாகு கூ இருக்கிறதால பாகுபாடு. பாகு பாடு. இருபது. இடமிருந்து வலம். கனிவு எதிர்ச்சொல். கனிவு எதிர்ச்சொல் கடுமை.
கடு இருக்கிறதால கடுமை, கடுமை. ஒன்று மேலிருந்து கீழ். சர்தார் டேஷ் படேல். சர்தார் வல்லபாய் படேல். சர்தார் வல்லபாய் படேல். எட்டு இடமிருந்து வலம். மத்திய பிரதேசத்தின் தலைநகரம் போபால். போபாயில் போபால். பதினொன்று மேலிருந்து கீழ். ஆண் டேஷ் என்பதை பெண்ணியவாதிகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆண் ஆதிக்கம். ஆ தி ஆதிக்கம். பனிரெண்டு இடமிருந்து வலம். ராமலிங்க அடிகளாரின் நூல் திருவருட்பா. பா இருக்கு, தீ இருக்கு. முதல்ல தீ இருக்கு, பா இருக்கு. திரு வரு இட்பா, திருவருட்பா. பதினாறு இடமிருந்து வலம். திருடன், திருடன், கள்ளன், காய் இருக்கு. அப்போ இங்கே என்ன வருதுன்னு பார்த்துருவோம். பதினேழு மேலிருந்து கீழ். பாதை, பாதை, வழி. நல்ல வேலை, வழி. அப்போது பதினாறு இடமிருந்து வலம். திருடன், கல்வன், கல் வாயிற்கு இன், கல்வன். ஒன்பது மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். ஒன்பது நிறைய பேருடன், பலருடன், பலருடையின் பலருடன். ஐந்து இடமிருந்து வலம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் நிறுவனர் Bill Gates. Bill L K it is Bill Gates. எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.